தலைவர் வணக்கம். இந்த இந்த புகைப்பட கலைஞர் சங்கத்தில் வந்து எங்களுக்கு விருது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க மாநில தலைவர், நம்ம மாவட்ட தலைவர், மற்றவர் செயலாளர் எல்லாத்துக்குமே இந்த விருது வாங்கின வகையில எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மூத்த கலைஞனா, எனக்கு அறுபத்தி மூணு வயசாச்சு. எனக்கு விருது வழங்கிய இந்த சங்கத்து சார்பில் எல்லாத்துக்குமே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளம். வணக்கம்.
நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு வீடியோ போட்டோகிராஃபர் அசோசியேஷனில் நான் ஒரு அங்கத்தினராக இருப்பதில் இந்த தருணத்திலே மிகவும் பெருமை கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய கடந்த கால முப்பது ஆண்டு கால போட்டோகிராஃபர் தொழிலிலே ஒரு தனி ஒரு அங்கீகாரத்தினை இந்த தமிழ்நாடு வீடியோகிராஃபர் அசோசியேஷன் எனக்கு வழங்கியுள்ளது. அதற்காக என்னை என்னுடைய கிராமத்திலே என்னை கண்டெடுத்து என்னை இதற்காக பரிந்துரை செய்த எனது நாகை மாவட்ட போட்டோ வீடியோகிராஃபர் அசோசியேஷனின் பொறுப்பாளர்கள் திரு சரவணன் மற்றும் செல்வகுமார் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றியினை தருணத்திலே நானும் எனது குடும்பத்தாரும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
போட்டோகிராஃபர் சங்கத்தின் என்ன மூத்த புகைப்படங்களுக்காக விருது வழங்க பரிந்துரை செய்த மாவட்ட செயலாளர், தலைவர் அவர்களுக்கு எனது வேதாரண்யம் சார்ந்த போட்டோகிராஃபர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.